எனக்கு டிஎம்எஸ் பாடல் வந்து ரொம்ப இஷ்டப்பட்ட பாடல்கள் அந்த காலத்து ஐம்பது வருஷத்துக்கு முன்னாள் பாட்டுகளை கேட்டுருக்குறேன் எனக்கு பிடிச்ச படம் வந்து புதிய பூமி படத்தில் வந்து நான் உங்கள் வீட்டு பிள்ளை அந்த பாடல் அதிகப்படியான நேரங்களில் கேட்குறேன் அது அது மட்டும் இல்லை நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் புதிய சேனலில் வந்து அவருடைய பாடல்கள் வரும் அந்த பாடல்களை பற்றி வரிகளை பற்றி ரொம்ப இனிமையாக கேட்குறேன் எனக்கு ரொம்ப இஷ்டப்பட்ட பாடல்கள் அவருடைய பாடல்கள் எனக்கு கவர்ந்தெஞ்ச காலத்துலேருந்து அவர் டிஎம்எஸ் பாட்டுனாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவர் பாட்டு என்கிட்ட இல்லாத பாட்டு இல்லை என்ன எந்த பாட்டை கேட்டாலும் இந்த படத்துல சொல்ல முடியும் என்னால் டிஎம் எம் பாட்டு வந்து எம்ஜிஆர் பாட்டா இருந்தாலும் சரி சிவாஜி பாட்டா இருந்தாலும் சரி ரவிச்சந்திரன் பாட்டா இருந்தாலும் சரி ஜெய்சங்கர் படித்த பாட்டா இருந்தாலும் சரி மற்ற ஏம் ராஜன் படிச்ச பாட்டா இருந்தாலும் இந்த படத்துல இந்த பாட்டுன்னு கிளியனா என்னால சொல்ல முடியும் அவ்வளோ பாட்டு என்கிட்ட எப்பயுமே நான் அதை தனசரி ரசிக்க இருப்பேன் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தத்துவமான பாட்டெல்லாம் இருக்கு ஒவ்வொரு என்னென்ன பாட்டு வேணும் அது பூராமே எல்லாத்துக்கும் இருக்கு நான் ஆர்டி விளக்கம் சொன்னா கூட டிஎம் எம் சவுந்தராசன் பாட்டத்தையும் சொல்லி விளக்கம் சொல்லுவேன் நான் யாருக்கும் இந்த பாட்டில் வந்து என்னது இருக்கு கருத்து இருக்குன்னு சொல்லி சொல்லுவேன் நான் அந்த அளவுக்கு எனக்கு வந்து டிஎம்சி பாட்டு ரொம்ப பிடிக்கும் சார் என்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பாட்டு வரைக்கும் நான் வச்சிருக்கேன் சார் எப்பயுமே நான் நிறைய பேருக்கு பயிர் கொடுத்துக்கேன் மொபைலில் டிஎம்சி பாட்டு தான் எனக்கு முக்காவாசி வச்சிருக்கேன் நான் சிவாஜி பாட்டாக இருந்தாலும் எம்ஜிஆர் பாட்டாக இருந்தாலும் டிஎம்சி பாட்டு எங்க போனாலும் கேட்பேன் கேட்டு நான் எல்லா பாட்டி நான்

ஐயா டிஎம்எஸ் பத்தி பேசுகிறதுக்கு என்னுடைய வயசு இருக்கலாம் இருந்தாலும் அவர் பாடிய பாடல்கள் வந்து கவிஞர் கண்ணதாசன் மல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் இவங்களுடைய அந்த ஒரு கான்செப்ட் அது ஒரு ஒரு ட்ரையாங்கிள் சர்க்கிள் மாதிரி ஒரு ரொம்ப அழகான ஒரு ஒரு அது என்ன சொல்றேன்னு தெரியல அவ்வளவு பெரிய ஒரு இது அவர் படிக்க அவர் படிக்க பாடலில் எனக்கு பிடித்த பாடல் படைத்தானே படைத்தானேங்கிற ஒரு பாடல் சுகப்பாடலையும் ஒரு தத்துவம் அடுத்து புதிய வரைபடத்தில் எங்கே நிம்மதி இந்த மாதிரி பாடல்கள் அவரை பற்றி சொல்லிகிட்டே போலாம் அது மேற்கொண்டு என்ன பேசுகிறது அவரை பற்றி பேச பேச பக்தி பாடல்கள் டிஎம்எஸ் செம்மிங்கிறதுக்கு இன்னைக்கு அது முருகனை பற்றி படித்த பாடல்கள்லாம் கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் பாடல்கள்லாம் உண்மையிலே தேவாமிரதம்